ராரா சரசகுராரா. சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது. சாரும் நானும் வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் ஒரு ஐடியா சொல்லுவார், நான் ஒரு ஐடியா சொல்லுவேன். அது ஒரு கதம்பமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு எடுத்ததை வந்து again the genius of Rahman sir. மின்சார கண்ணா என் மன்னா என் ஆணை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய்.
அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சான்ஸ் வந்து எந்த மியூசிக் டைரக்டர்?
நான்
திருப்பி ரஹ்மான் சாரா இல்லை?
தேவா சார் கிட்ட பாடினேன்.
சரிம்மா,
ஆதித்யன் சார் அப்போ மியூசிக் பண்ணதார். உடனே இது வெளிவந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கெல்லாம் வந்து தேவா சார் கிட்ட ஒரு பாடல் பாடினேன். புயலே வா புயலே வா என்னை தாக்கிய புயலே வா, அழகே வா அழகே வா ஆனது ஆகட்டும் அருகே வா. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் இந்த இந்த பாடல் பாடினேன் தேவா சார்கிட்ட.
இந்த சாங்.
ஆதித்யன் சார்கிட்ட ஒரு பாடல் பாடினேன்.
சரி மேடம்.
அது அதுக்கப்புறமா வந்து ரஹ்மான் சார்கிட்டேருந்து தான் அடுத்த அழைப்பு.
எகைன் ம்
அது வந்து படையப்பா பாடலில் மின்சார கண்ணா அந்த பாடலுக்காக.
வா
அப்போது வந்து சார் வந்து இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷன், இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமாக இருப்பாங்க அந்த ஹீரோயின்.
ம்
ஸோ ரஜினி சாரே வந்து எதிர்த்து நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வேணும் பாடலில் அப்படி சொன்னாங்க. ஸோ அப்போ தான் இந்த பாட்டோட காம்போசிஷன். பாட்டு முடிஞ்சு போயிடுச்சு.
ஆ
அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு போட்டி செக்மெண்ட்டை வந்து K S Ravikumar sir, Rajini sir எல்லாமே இருந்தாங்க.
தனியாக எடுத்தாங்க. ம்.
ஸோ அந்த போட்டி செக்மெண்ட் அதுக்கப்புறமா தான் வந்து முடிவாச்சு. ஒரு ராத்திரி நிறைய நேரம் இருக்கும், ஒரு ஒன்றரை ரெண்டு மணி. அப்போ தான் இதை என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு பாலக்காடு ஸ்ரீராம்னு அவர் வந்து இந்த ஜதியெல்லாம் வந்து சொல்லலாம், இது ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ்ன்றதுனால. அப்போ நான் சொன்னேன் அதுக்கேற்ற மாதிரி நான் எதான் ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லைன்னு. அந்த நேரத்தில் எப்படி தோன்றதோ பண்ணுறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜதி சொல்ல சொல்ல அதுக்கேற்ற மாதிரி நான் போ ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து அந்த அகாரமாக இருக்கிற அந்த சங்கத்தீஸ்லாம் பாடினேன். But they like it very much. சரி அது வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. மின்சார கண்ணா மின்சார கண்ணா என் மன்னா என் ஆணை கேட்டு என் பின்னே வாராய், என் ஆசை ஓசை கேளாய், கூந்தலில் விழும் பூக்களை நீ மடியேந்த வேண்டும், நான் விடும் பெருமூச்சிலே நீ குளிர்காய வேண்டும். மதனா மதனா என் பூவுக்கும் தேவைக்கும் சேவைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா. ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். ஒரு ஆணுக்கு எழுதிய இலக்கணம் உன்னிடத்தில் கண்டேன், என் பாதத்தில் பள்ளி கொள்ள உனக்கொரு அனுமதி தந்தேன். என் நாடை தாங்கிக் கொள்ள என் கூந்தல் ஏந்தி கொள்ள உனக்கொரு வாய்ப்பல்லவா.
ஆ
நான் உண்ட மிச்சப்பாலை நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோக்ஷங்கள் உனக்கல்லவா. வானம் வந்து வளைந்திடவே வணங்கிடவா.
தோம் தத்தக்கிட்ட தக்கிடதக தத்தின்ன ததிக்கிடக்கத்தோம் ததிக்கிடக்கத்தோம் ததிக்கிடக்கத்தோம்
ததிக்கிடதோ ததிக்கிடதோ ஆ
தக் தக்கிடதோம் தத் தக்கிடதோம் தீம் தக்கிடதோம் தீம் தக்கிடதோம்
ஆ
தோம் தத்தக்கிட தத்தக்க தக்கிட தத்தக்க தக்கிட தத்தக்க தக்கிட தக்கிடத்தோம் தக்கிட்டத்தோம் தாக்கிட்ட
ஆ ஆ ஆ
கிடதோம் தித்தத்தோம் தக்கிடதோம் தித்தத்தோம் தக்கிடதோம் தித்தத்தோம் தக்கிடதோம் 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 தித்தத்தோம் தக்கிடதோம் தித்தத்தோம் தக்கிடதோம் தித்தத்தோம் தக்கிடதோம் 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 தோம் தத்தக்கிடதோம் தத்தக்கிடதோம் தத்தக்க தக்க தக்கிடதோம் தத்தோம் தத்தோம் தத்தக்க தக்க தக்கிடதோம்
மின்சார கண்ணா
வா, ஃபேண்டாஸ்டிக். Nithyasree Mahadevan அவர்களுடைய அற்புதமான இசை வெள்ளத்தில் நாங்கள் நீந்துகின்றோம். ஸோ ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இரண்டாவது பயங்கரமான பிரபலமான ஹிட் சாங் பாடிருக்கீங்க. மூன்றாவது இன்னொரு பயங்கரமான ஹிட் சாங் இருக்குது, சௌக்கியமா. அது எப்படி அந்த பாடல் எவ்வளவு டைம் எடுத்தீங்க அந்த பாடல் பாடுவதற்கு?
சௌக்கியமா அந்த சாங் பாடுறதுக்கு போகிற சமயத்தில் ஏர்லி மார்னிங் அந்த ரெக்கார்டிங்.
சரிம்மா.
ஸோ அப்போ வந்து பேசிக்கான ரெண் அந்த சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா அந்த வேர்ட்ஸ் மாத்திரம்தான் இருந்தது.
ஓ,
ஸோ சாரும் நானும் வந்து அதை இம்ப்ரவைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அவர் ஒரு ஐடியா சொல்லுவார், நான் ஒரு ஐடியா சொல்லுவேன். அது ஒரு கதம்பமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு எடுத்ததை வந்து again the genius of Rahman sir.
அந்த பாடலை கட்டாயமாக பாடியாகணும்.
சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது, சூரியன் வந்து வாவெனும் போது, என்ன செய்யும் பனியின் துளி, என்ன செய்யும் பனியின் துளி. கோடி கையிலனை கொள்ளையிடு, கோடி கையிலனை அள்ளியெடு, கோடி கையிலனை கொள்ளையிடு, கோடி கையிலனை அள்ளியெடு. அன்பு நாதனே அணிந்த மோதிரம் வளையலாகவே துரும்பென இழைத்தேன். அந்த மோதிரம் ஒட்டியானமாய் ஆகும் முன்னமே அன்பே அழைத்தேன். என் காற்றில் சுவாசமில்லை,
வா,
என் காற்றில் சுவாசமில்லை, என் காற்றில் சுவாசமில்லை, என் காற்றில் சுவாசமில்லை, அது கிடக்கட்டும் விடு உனக்கென ஆச்சு. சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா, சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா, சௌக்கியமா.
எவ்வளவு நேரம் பாடினாலும் இந்த பாடல் மட்டும் எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடித்த பாடல். மாண்டு ராகத்தில் நீங்கள் அந்த பாண்டி பாடிய அந்த ஆலாபனை இதெல்லாம் அது வந்து நபூத்தோ ந பவிஷ்யத்தே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வரிசையில் நம்ம சொல்லிக்கிட்டே போனால் ராஜா அவர்களுக்கு, இளையராஜா அவர்களுக்கு நீங்கள் இரண்டு மூன்று பாடல்கள் பாடி ஒன்றோ ரெண்டோ வெளியே வரல அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான்.
ஆமாம், மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானவர், ஒரு இசைஞானி இளையராஜா.
இசைஞானி
அவர்கிட்ட எனக்கு பாடுறதுக்கு வந்து ஒரு சில சந்தர்ப்பங்கள் கிடைச்சது. ஒரு தெலுங்கு படத்தில் வந்து ஒரு க ஒரு கதா காலக்ஷேபம் மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நான் பாடுற சார்
சாரோட மியூசிக்கில் பாடிருக்கீங்க. அதுக்கப்புறமா யுவன் ஏதாவது பாடிருக்கீங்களா? யுவன் சங்கர் ராஜா
அவருடைய இசையமைச்ச முதல் படத்தில் பாடினேன்.
கிரேட்.
பூவெல்லாம் கேட்டுப்பார்.
ஐயையோ, அது ஒரு இரண்டு வார்த்தைகள் அந்த பாடல்.
பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ பூவ பூவே.
இந்த பாடல் வந்து பிரபலமான பாடல்.
பயங்கர பிரபலமான பாடல்,
அவங்க ஜோதிகாவுக்கும் இது வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் படம், ரொம்ப அவங்களோட இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க, இது டான்ஸ் ஆடுறது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது, பூ பூ அந்த மாதிரி வந்துட்டே இருந்தது.
ஃபர்ஸ்ட்
ஸோ அது அந்த இது பெரிய பேர் வழங் வாங்கி கொடுத்த ஒரு
என்ன மூமெண்ட் கொடுத்தாலும் அது எப்படி டென்ஷனாக இருக்கும். அது அது போலவே நீங்கள் சந்திரமுகி சந்திரமுகி படத்து
வித்யாசாகர் சார் ஒரு அற்புதமான மியூசிக் டைரக்டர், ரொம்ப அழகான ஒரு எஸ்தட்டிக் சென்ஸ், மலரி மௌனமா மாதிரி.
இது வந்து ஆக்சுவலி சந்திரம் சந்திரமுகி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து கன்னடா.
ஆமாம், குரு கிரணா சார்,
குரு கிரண் அவர்கள் அவர்கள்
அவர்கிட்ட தான் வந்து இந்த ராரா கன்னடா வெர்ஷனில் பாடினேன்னா
முதல்ல அதுதான் பாடினீங்க.
ஆமாம், ராரா சரசகுராரா ராரா சரசகுராரா லல்லல்லலல்லா லலா லல்லல்லலலா லலா லல்லல்லலலா லலா லல்லல்லலலா லலா இப்படி வரும் அந்த கன்னடாவோட ராரா.
அது பட் தமிழ்ல கொஞ்சம் வித்யாசாகர் மாத்தின
வித்யாசாகர் சார் மாத்தினார். ஆனால் தமிழில் நாம் பாடலை அந்த ராரா.
ஓ,
அது பாடினது வந்து அவங்க பின்னி கிருஷ்ணகுமார் அவர்கள் ரொம்ப சிறப்பாக பாடியிருப்பாங்க அந்த பாடல்.
ஓ,
ஸோ தமிழில் பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. தெலுங்குல நான் பாடினேன். தெலுங்குல வந்து தமிழாக வரும்,
தமிழ் தமிழ் வார்த்தைகள். அது இரண்டு வார்த்தைகள் கண்டிப்பாக, ஏன்னா அற்புதமான ஒரு டியூன் வித்யாசாகர் அவர்களது.
வாராய் வாராய் நான் உன்னை தேடி வந்தேன் நினைவு கொண்டாடி, வாராய் நான் உன்னை தேடி வந்தேன் நினைவு கொண்டாடி.
அஞ்சமே நான்.